குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவன் சிவ மாவீரன், ஜெயங்கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயத்திலிருந்து நம்ம பேசுறோம். நம்ம தொடர்ந்து ஆன்மீகம், ஜோதிட தகவல்கள் எளிமையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன மாதிரி விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, செய்வினை பாதிப்புகள் இந்த ஜாதகங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது. உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல நான் சொல்ற மாதிரி கிரக இணைவுகள் இருந்தா உங்களுக்கு செய்வினை பாதிப்போ அல்லது கண் திருஷ்டி பாதிப்போ உங்களை ஒண்ணுமே பண்ணாது. இல்லைங்க, இந்த செய்வினை கண் திருஷ்டி பாதிப்புகள்லாம் உண்மைதானா? கட்டாயம் உண்மைதான். எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம். இப்ப வந்து ஒரு இயல்பு வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம் வர்றது, அவங்களுடைய இயல்பு நிலை பாதிக்கும் பொழுது என் மேல எந்த ஒரு தப்புமே இல்லை, நான் ரொம்ப சரியா இருக்கிறேன், நான் பைனான்சியலா லாக் ஆயிட்டேன், பொருளாதார ரீதியா மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னா அங்க ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது நம்மளை மீறி நடக்குது. அது போல எவ்வளவு கவனமா போகும்பொழுது ஒரு சில விபத்துகள் ஏற்படுறது, ஒரு சில இடங்கள்ல அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளை மீறி நடக்கும் பொழுதும் அங்க வந்து கண் திருஷ்டி, ஏவல், ஓமல், இது மாதிரி செய்வினை பிரச்சனைகள் வந்து சம்மந்தப்படுது. ரொம்ப கவனமா போறவங்களுக்கு நடக்கிறது. இந்த இயல்பா எல்லாருக்கும் தானே நடக்குது, அதுக்கு வேலையே கிடையாது. இல்ல எனக்கு இது வந்து செய்வினை பாதிப்பு, இது கண் திருஷ்டி பாதிப்பு எப்படின்னு நான் வந்து பிரிச்சு பார்க்கறது. நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா கேள்வி. உங்களுக்கு வந்து செய்வினையாலதான் ஒரு பாதிப்பு வந்திருக்குது, அல்லது இது மாதிரி பில்லி சூன்யம் ஏவல் அமானுஷம் சம்பந்தப்பட்டு ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா அந்த பாதிப்புக்கு உங்கள் உடல் உறுப்புகளின் வலதுபுறம், அதாவது ரைட் சைட்ல ரைட் ஹேண்ட் அல்லது ரைட் லெக், கை கால்கள்ல அல்லது கண்கள்ல இந்த வலதுபுறமா இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள்ல ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். பராலிசிஸ் வந்து சில நபர்களுக்கு வந்து அட்டாக் ஆகுது இல்லையா, அது பெரும்பாலான நபர்களுக்கு ரைட் சைட்ல வந்து அந்த அட்டாக் ஆகுது அப்படின்னால அவங்களுக்கு செய்வினை பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. அதை நம்ம ஆய்வு செய்யும் பொழுதும் ஆசிரியர்கள் மூலமாக தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். அது மாதிரி கண் திருஷ்டியால எனக்கு பாதிப்பு வருது அப்படிங்கும் பொழுது இடதுபுறம் லெப்ட் சைட்ல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு ஒரு உபாதைகள் ஏற்படுறது, ஒரு இடிச்சுக்கிறது, விபத்து ஆகிறது, ஒரு அடிப்படுறது, திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா கால் அடிச்சுக்கிறது, ஒரு ரத்த காயப்படுறது எல்லாமே இடதுபுறமாக லெப்ட் சைட்ல ஆகும்பொழுது அது கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துது. இது எப்படிங்க நாங்க நம்புறது அப்படின்னா, எப்பவுமே வந்து நேர்மறையான அதிர்வலைகள் இருக்கக்கூடிய அதே இடத்துல எதிர்மறையான அதிர்வலைகள் அப்படிங்கிறது சம்பந்தப்படுது. எப்படி ஒரு தெய்வ சக்தி இருக்கோ அது போல துர்சக்திகள் அப்படிங்கிறது இருந்தது. நல்லவர்கள் நிறைய இருக்கிற இடத்துல தீயவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதே போலதான். இல்லைங்க என் ஜாதகத்துக்கு கண் திருஷ்டி அதிகமா பாதிக்காது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, அது உண்மையா?
கட்டாயம் உண்மைதான். ஒரு சில ஜாதகர்களுக்கு கண் திருஷ்டியோ ஏவலோ ஓமலோ செய்வினை பாதிப்புகள் கூட பாதிக்கவே பாதிக்காது. அவன் எந்த உலகத்துல உள்ள எந்த மூலைக்கு போய் செஞ்சாலும் பாதிக்காது. எவ்வளவு பெரிய கண் திருஷ்டியும் பாதிக்கவே பாதிக்காது. அதுக்கு எளிமையான ஒரு சில கிரக இணைவுகள் நமக்கு நம்மையும் பார்த்துக்கலாம். சூரியன் உங்களுடைய ராசி கட்டத்துல எங்க இருக்குன்னு பாருங்க. சூரியன் வந்து ஒளி கொடுக்குற கிரகம். சூரியன் எதெல்லாம் பாக்குறாரோ அந்த இடம்லாம் வெளிச்சமாயிடும். சூரியன் வந்து லக்னத்தை பார்த்தால் சிறப்பு. லக்னத்துக்கு நேரா 7ல இருந்து பார்ப்பார் இல்லையா, சிறப்பு. உங்களுக்கு ஒரு பாதிப்புமே வராது. லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் இருந்தாலும் சிறப்பு. அதுவுமே வந்து செய்வினை பாதிப்புகள், கண் திருஷ்டி பாதிப்புகள் சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஒரு ஜாதகத்துல பாதக அதிபதி அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கு. அதாவது அந்த ஜாதகருக்கு பாதகம் பண்ணக்கூடிய கிரகம். அந்த ஜோதிடம் தெரிந்தவங்களுக்கு தெரியும், அல்லது நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் வந்து சொல்றேன். நம்ம லக்னம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ 12 லக்னமும் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு 3 விதமாக பிரிக்கப்பட்டது. சரம் அப்படிங்கிறது வேகமாக நகரக்கூடியது, ஸ்திரம் அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுமையா நகர்றது, உபயம் அப்படிங்கிறது நின்னு நின்னு நகரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேஷராசி சரராசியாகவும், ரிஷப ராசி ஸ்திர ராசியாகவும், மிதுனம் வந்து உபய ராசியாகவும் இருக்குது. இப்படியே மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? சரராசிகளுக்கு 11ஆம் இடம் வந்து பாதகம் பண்ணக்கூடிய இடம். ஸ்திர ராசிகளுக்கு 9ஆம் இடம் பாதகம் பண்ணக்கூடிய இடம். உபய ராசிகளுக்கு 7ஆம் இடம் பாதகம் பண்ணக்கூடிய இடம். இந்த ராசிகள்ல சூரிய பகவான் அமர்ந்தாலும் கட்டாயம் அவங்களுக்கு செய்வினை பாதிப்புகள் பெரிய அளவுல பாதிக்கவே பாதிக்காது அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். இன்னும் நிறைய முறைகள் இருக்குது, நம்ம அதை எல்லாத்தையுமே ஒரே பதிவுல சொல்ல முடியாது. இதுவே வந்து பெரும்பாலான பாதிப்புகளை தடுத்துரும். சூரியன் அப்படிங்கிற கிரகம் ஒளி கிரகம். ஒளி கிரகத்தை ராகு கேது அப்படிங்கிற நிழல் கிரகங்கள் ஒரு சில ஜாதகத்தில் மறைச்சிடும். மறைக்கும் பொழுதும் அவங்களுக்கு இந்த மாதிரி துரு சம்பவங்களால, அதாவது துரு ஆன்மாக்களாலவோ அல்லது அமானுஷங்களாலவோ செய்வினையாலவோ அல்லது கண் திருஷ்டியாலேயோ பாதிக்கப்படுறாங்க. அவர்களுக்கும் இது போல சில செய்வினை பாதிப்புகள், கண் திருஷ்டி பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக அவங்களுக்கு பாதிக்கப்படும். எனக்கு எவ்வளவு செய்வினை பாதிப்பு இருந்தாலும் செயல்படாத அளவுக்கு ஒரு சில வழிமுறைகள் அப்படிங்கிறது இருக்கு. அது வந்து ரொம்ப எளிமையா எல்லாரும் சரிசமமா பண்ணக்கூடிய பரிகாரம். யார் வேணாலும் பண்ணிக்கலாம், பண்ணிட்டாலே போதும். உங்களுக்கு சூரியன் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, சூரியன் பாதகாதிபதி எங்க இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம எளிமையா பண்ண வேண்டியது என்ன தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சூரிய ஓரை, சூரிய ஓரை வரும் இல்லையா? காலையில எடுத்த உடனே சூரிய பகவானோட ஓரை தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில. சூரிய ஓரையில சிவ வழிபாடு பண்றது அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறது, மங்கள ஆராத்தி, அதாவது மகா தீபாராதனை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில சூரியனார் கோவில் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் நடக்கக்கூடிய மகா தீபாராதனை அதை வந்து யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களுக்கு செய்வினை வேலை செய்யாது. அவங்களுக்கு செய்வினை இருந்தா உடைஞ்சு போயிடும். கண் திருஷ்டி வந்து பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சரியா போயிடும். இது வந்து மிகவும் சூட்சகமான முறை. நெத்தியில திலகம் இடுறதுல சிகப்பு நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரத்த சிகப்புல வந்து நீங்க திலகம் இட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுல கண் திருஷ்டி பாதிப்போ அல்லது செய்வினை பாதிப்புகளோ வராது அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோட பதிவு பண்றோம். இன்னும் மேலும் ஒரு சுவாரஸ்யமான நிறைய பதிவுகளை வந்து நம்ம இந்த சேனல் மூலமா பதிவு பண்றோம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து Irai Bhakthi Tv சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.